கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் சார்பில் சிங்கப்பெண்ணே என்னும் மின்சார ஆட்டோ வழங்கும் விழா நடைபெற்றது.
கோயம்புத்தூர் ஜூன் இருபத்தஞ்சு இன்று பெண்களுக்கான வாழ்வாதார தன்னிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஒருங்கிணைக்கும் முயற்சியாக கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் தலைமையில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா இன்று கோயம்புத்தூரில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பெக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வின் ஒத்துழைப்புடன் நிதி அழுத்தம் உள்ள பெண்களுக்கு மின்சார ஆட்டோக்கள் வழங்கப்பட்டன. இது மகிழ்வுடன் துவக்கப்படும் ஒரு புதிய வாழ்வின் அடையாளமாக அமைந்தது. விழாவுக்கு தலைமை விருந்தினராக பிரிஹால் லிமிடெட் தலைவர் மற்றும் சிறுதுளி அறக்கட்டளை நிர்வாகி வனிதா மோகன் அவர்கள் கலந்து கொண்டு தனது பாராட்டுகளை தெரிவித்தார். ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்தி இரநூத்தொன்னின் ஆளுநர் ரோட்டேரியன் செல்லா ராகவேந்திரன், மாவட்ட தொழில்முறை சேவை இயக்குனர் ரோட்டேரியன் பி லட்சுமணன், உதவி ஆளுநர் ரோட்டேரியன் சி திருமுருகம் மற்றும் ஜிஜிஆர் ரோட்டேரியன் விக்னேஷ் ஆகியோரும் பங்கேற்று உற்சாகம் அளித்தனர். பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் மாநில மேலாளர் முருகானந்தம் மற்றும் மூத்த பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மேலாளர் ஜெயகணேஷ் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. ரோட்டரி கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் சங்க தலைவர் ரோட்டேரியன் சி அசோகன், செயலாளர் ரோட்டேரியன் டி ஷாஃபிக் அகமது மற்றும் திட்ட தலைவர் ரோட்டேரியன் சம்பத்குமார் வேலுச்சாமி அவர்களின் வழிகாட்டுதலால் இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. இது வெறும் வாகன விநியோகம் அல்ல, இது வாழ்வை மாற்றும் ஒரு வலிமை வாய்ந்த பயணத்தின் தொடக்கம் என்று திட்ட தலைவர் ரோட்டேரியன் சம்பத்குமார் உரையாற்றினார். இந்த வாகனங்களின் விலை ரூபாய் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் ஸ்பெக்ட்ரம் மற்றும் பேக்கர் ஹியூஸ் நிறுவனம் இணைந்து ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நிதியுதவி வழங்கியுள்ளனர். அரசாங்க மானியமாக ரூபாய் ஒரு லட்சம், மீதம் ரூபாய் ஒரு லட்சம் பயனாளிகளுக்காக எங்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கடனாகும். இது பயனாளிகளால் இருபத்தி நாலு மாதங்களில் திருப்பி செலுத்தப்படும். இது கோயம்புத்தூரில் உள்ள டெக்ஷன் மோட்டார்ஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட வாகனங்களாகும்.
போகிற மாதிரி இல்லை. அதனால இன்னைக்கு வெஹிக்கிள்ஸ் நம்ம வாங்கிடலாம். அது பழுதுபடாமல் இருக்கிறதுக்கு ரோட்ஸ் நல்லா இருக்கணும், வசதிகள் நல்லா இருக்கணும். So I think we as Coimbatorians, all of us have to prioritize what we want to do, what is it that we want for our future generations. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு சிறு துளியாக இருந்து.